மீனாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் முத்துவை காட்டுறாங்க. அப்போ அவரோட நண்பர்கள் கூட அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் நண்பர்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில நடந்த சண்டைகளை பத்தி பேசிக்கிறாங்க. அப்போ முத்து வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. எதற்காக நம்மளே போய் முதல்ல சமாதானப்படுத்தணும், தப்பு அவங்க மேல தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னதான் தப்பு அவங்க மேல இருந்தாலும் நம்ம தாண்டா முதல்ல போய் பேசணும், ஏன்னா இதுதான் எழுதப்படாத சட்டம், இதுதான் எழுதப்படாத நீதியும் கூட. நீ என்ன பண்ற, போய் வந்து உன்னோட மனைவிக்கு பிடிச்சது அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த விஷயத்த வாங்கி கொடுத்து முதல்ல வந்து சண்டையை முடிவுக்கு கொண்டு வா. ரெண்டு பேருக்கும் இடையில சண்டைகள் அப்படின்னு வந்துகிட்டா அந்த லைஃபே நல்லா இருக்காது. ஸோ அதனால நீ என்ன பண்ற, பிரச்சனையை முடிச்சிரு அப்படின்ற மாதிரி அவரோட நண்பரான செல்வம் சொல்றாரு. அதற்கு முத்து இருந்துகிட்டு ஏன்டா நீ வேற அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஏன் இப்ப எரிஞ்செரிஞ்சு விழுற, காலைல நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. இல்லப்பா நான் காலைல சாப்பிடல, இந்த மாதிரி சண்டை அப்படின்றதுனால நான் வந்துட்டேன், அவளும் எதுவும் சமைக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம முத்து. அப்ப செல்வம் இருந்துகிட்டு சரி வா, நான் உன்னை ஒரு ஹோட்டல் கூட்டு போறேன், அங்க போய் நீ சாப்பிடு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உன்னோட பிரச்சனையே மாறிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹோட்டல் கூட்டு போறாரு. அப்ப அந்த ஹோட்டல்ல இருக்கிறவங்க ரொம்ப அன்பா பாசமா பேசுறாங்க. நாங்க வந்து ஃபேமிலியா பண்றோம், நீங்களும் எதற்கெடுத்தாலும் மீனா மீனான்னு சொல்றீங்க இல்லையா, நீங்களும் எங்களை மாதிரி ஒத்துமையா தான் இருப்பீங்க அப்படின்றது பார்த்தாலே தெரியுது அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஜாலியா பேசுறாங்க. அப்ப அங்க வச்ச சாப்பாடு வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்குது, சூப்பரா இருக்குது, முத்துவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இது வீட்டு சாப்பாடு மாதிரி இல்ல, அதுக்கும் மேல செம்மையா இருக்குது அப்படின்ற மாதிரி புகழ்ந்து தள்ளுறாரு. அப்போ அந்த கடையில வந்து ஒரு ஸ்பெஷல், அன்னைக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்வீட் போட்டிருக்காங்க. அப்போ முத்து முடிவு பண்றாரு, இந்த ஸ்வீட்டை கொண்டு போய் வாங்கிட்டு போய் நம்ம மீனா கொடுப்போம், ஒரு வழியா பிரச்சனை வந்து முடிஞ்சிடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. வீட்டுல போனா மீனா வரல அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே செய்யல, வீட்டுல போட்டது போட்டபடி இருக்குது, சமையல் செய்யல. மதியத்துக்கும் பாத்தீங்கன்னா சாப்பாடு வெளியில தான் விஜயா வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க வந்து முத்து தேடுறாரு, மீனாவை காணும். அண்ணாமலை தேடுறாரு, மீனாவை காணும். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எதுவுமே புரியல. அப்ப முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மா தான் ஏதோ அவளை சொல்லியிருக்கிறாங்க, அதான் வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. அண்ணாமலை இருந்துகிட்டு, ஏ விஜயா, நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, ஏன் வந்த மருமகள் இப்படி கொடுமைப்படுத்துற அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே முத்து இருந்துகிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மீனாவை முதல்ல வர சொல்லுங்க, மீனாவுக்கு ஃபோன் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்றீங்க, மீனா இங்க இல்ல அப்படின்ற மாதிரி அவங்களும் பல்ட்டி அடிக்கிறாங்க. அப்போ மீனா அங்கேயும் போகல அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரியுது. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா மீனா இப்போதைக்கு காணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பரபரப்பா தேடிக்கிட்டு இருக்காரு. மீனா எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எந்த தகவலுமே இப்ப வரைக்கும் அவருக்கு கிடைக்கல. வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அதிர்ச்சியில இருக்கிறாங்க, மீனா எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு. ரவி வந்து கேஷுவலா எடுத்துக்கிறாரு, அவங்களுக்குன்னு பர்சனல் ஒர்க் இருக்கும் இல்லையா, அங்க போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் கேஷுவலா எடுத்துக்கிறாரு. அண்ணாமலை வந்துருவா அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவ்வளவுதான், அவ தொலைஞ்சு போயிட்டா, வீட்டுக்கு பிடிச்சிருந்த பீடை ஒளிஞ்சது அப்படின்ற மாதிரி இப்பயும் பாத்தீங்கன்னா தரைக்குறைவா தான் பேசுறாங்களே தவிர மீனா பாவம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கே வரமாட்டேங்கிறாங்க. மீனா இல்லாம போனா ஒரு நாள் கூட அந்த குடும்பத்தால ஸ்ட்ரகிள் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க மீனாவை ஏக்குமாக்கா பேசுறது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுமோ புரியாதோ அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாம் ஒரு நாள் புரியும். மீனா இல்லை அப்படின்னா இந்த வீடே இருக்காது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. வழக்கம் போல மனோஜ் வந்து வீட்டில் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நான் வந்து எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்றேன் தெரியுமா, நீங்களாம் வந்து லேபர், நீங்களாம் ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்க, நான் அப்படி கிடையாது, நான் முதலாளி, நான் கிரியேட்டிவாக திங்க் பண்ண வேண்டியது இருக்கும், அப்போ என்னை பட்னியாக போட்டு கொள்ளலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தைய தக்கான்னு குதிக்க ரவி வந்து அவரோட மூச்சு அப்படியே ஆஃப் பண்ணிட்டாரு. ஏண்டா நீ பாக்குறது மட்டும்தான் வேலையா, நாங்களாம் தெருவுலையா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணி வந்து இல்லைங்க அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லல, அவர் என்ன அர்த்தத்தில் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.